الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن من خيار أمتي تهاجر هجرة بعد هجرة إلى بيت المقدس، ومن صلى في بيت المقدس بعد أن يتوضأ ويستغفر الوضوء ركعتين غفر الله له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் சத்திய சன்மார்க்க போதகர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபிசகாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு வருகை தருகின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த பூவுலகில் மனிதனை படைத்து அவன் வாழ்வதற்குரிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் கற்றுத்தந்திருக்கிறான். அந்த வாழ்க்கைக்கு பெயர்தான் ஷரியாத். இப்போ இறைவன் சொல்லித்தந்த எல்லா விஷயங்களிலேயும் ஆழமான அர்த்தங்கள் உள்ளடக்கியிருக்கிறது. இறைவன் எந்த வழியை மனிதர்களுக்கு கற்றுத்தந்தானோ அந்த வழியை பின்பற்றுவதில் சந்தோஷம், வெற்றி இருக்கிறது. அந்த இறைவன் மனிதனுக்கு கற்றுத்தரக்கூடிய வழிகள் ஒன்று நபிமார்களின் மூலமாக அல்லது அல்லாஹ் சில விஷயங்களின் மூலமாக மனிதர்களுக்கு வேதங்களின் மூலமாக மார்க்கத்தை கற்றுத்தருகிறான். அந்த நபிமார்கள் அனுப்பப்பட்ட பூமி உலகத்தில் பல்வேறு பகுதிகள் இருந்தாலும் அதிகமாக நபிமார்கள் வந்து சென்ற பூமியாக பைத்துல் மக்தஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன பகுதி எல்லா நபிமார்களும் கிட்டத்தட்ட வந்து சென்றதாக வரலாற்று குறிப்புகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் மக்தஸிலே இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, குர்ஆன் எப்பொழுதெல்லாம் இந்த மஸ்ஜிதை பற்றி பேசுமோ, குர்ஆன் அதற்கு அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை இப்படித்தான், பாரக்னா ஹவுலஹு, அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளை மிக பரக்கச் செய்த பூமியாக நாம் மாற்றியிருக்கிறோம். وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا. லூத்துடைய கூட்டத்தையும் மற்றும் அதனுடைய பூமி, நாம் எதை பரக்கச் செய்தோமோ அந்த பூமியையும் நாம் வெற்றியடையச் செய்தோம் என்று அல் குர்ஆன் ஒரு இடத்தில் பேசுகிறது. இன்னொரு இடத்தில் அல் குர்ஆன் இந்த மஸ்ஜிதை பற்றி பேசும், இந்த பலஸ்தீன பகுதியை பற்றி அல் குர்ஆன் இப்படி சொல்லும், உதுகுலுல் அர்தல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும், பரிசுத்தப்படுத்தப்பட்ட இந்த பூமிக்குள் நீங்கள் நுழையுங்கள். இப்ப குர்ஆன் எந்தெந்த இடத்திலெல்லாம் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி பேசுகிறதோ அந்த இடத்தில் பரக்கச் செய்யப்பட்ட பூமியாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.
இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திடத்திலும் கூட இந்த பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வரலாறுகள் தெரியாமல் மறைக்கப்பட்டு போகிறது. மக்காவினுடைய வரலாறு பல்வேறு நபர்களுக்கு தெரியும். அது சவுதியில் இருக்கிறது, அது கிபிலா முன்னோக்கி நாம் அதை தொழுகிறோம், அதை கட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பல்வேறு நபர்கள் அதனுடைய வரலாறுகளை நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு அடுத்த கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸா, இதனுடைய வரலாறு பல்வேறு நபர்களுக்கு இன்றைக்கு தெரிவதில்லை. இளைஞர் சமுதாயம் குறிப்பாக மறந்து கொண்டே வருகிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி அல் குர்ஆன் பல்வேறு இடங்களில் அது சிறப்புப்படுத்தப்பட்ட பூமியாக இன்றைக்கு சொல்லி காட்டுகிறது. அதை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்து கொண்டிருப்பதை அன்றாடம் நம்மால் செய்திகளில் பார்க்க முடிகிறது. அந்த பூமியை அபகரிப்பதற்காக விரோதிகளினுடைய பல்வேறு விதமான அட்டகாசங்கள் அந்த பகுதியில் நடைபெற்று கொண்டிருந்தாலும் தன் உயிரை பணயம் வைத்து அந்த பூமியில் இந்த இஸ்லாமிய அடையாளங்களை பாதுகாப்பதற்காக இஸ்லாமிய மக்கள் தம் உயிரையும் தியாகம் செய்திருக்கிறார். அப்ப இந்த மஸ்ஜிதினுடைய பின்னணி என்ன, வரலாறு என்ன, இதை கட்டியது யார், ஏன் இந்த பூமிக்காக பல்வேறு நாடுகள் போட்டி போடுகிறது, இஸ்லாமிய சமுதாயம் அதை பாதுகாப்பதற்கு எதற்காக வேண்டி முனைப்பு காட்டுகிறது என்பதை ஒரு வரலாற்று ரீதியான ஆராய்வு செய்வது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமை. முதல் கட்டமாக இந்த மண்ணில் பிறந்த முதல் மனிதர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து ஒவ்வொரு நபிமார்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பூமியிலே மனிதனுடைய சஞ்சாலத்தை ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்திலே ஒரு தாயினுடைய வயிற்றில் ஆண் ஒன்று பெண் ஒன்று இரண்டு குழந்தைகள் பிறக்கும். வேறு ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தையை இன்னொரு குழந்தை திருமணம் செய்து கொள்ளும். இப்படியாக ஒவ்வொரு சமுதாயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பூமியில் மனித சமுதாயத்தை பிறக்கச் செய்து கொண்டே இருந்தான். ஒவ்வொரு நபிமார்களாக வந்து கொண்டே இருந்தார்கள். அதுவரைக்கும் எந்த ஒரு வணக்க வழிபாடுகள் கிடையாது. எப்படி வாழ வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எப்படி வீடுகளை அமைக்க வேண்டும் என்ற நெறிமுறைகள் மட்டுமே மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. வணக்கம் செய்யணும், அல்லாஹ்வை தொழுது வணங்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் அந்த நேரத்தில் இல்லை. எதுவரைக்கும் இல்லாமல் இருந்தது. அதற்கு பிறகு வந்த நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் அல்லாஹ்வினுடைய சட்ட திட்டங்கள் உலகில் எப்படி வாழ்வது என்ற வழிமுறையை மட்டுமே அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து கொண்டே வந்தான்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு ஏகத்துவத்தை நபிமார்கள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். நேரான வழியில் இருங்கள், தவறுகளை செய்யாதீர்கள், பாவம் செய்யாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், மதுவை அருந்தாதீர்கள், அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை பின்பற்றுங்கள் என்ற கட்டளைகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு ஆரம்பமாகிறது. அதுவரைக்கும் எந்த ஒரு மஸ்ஜிதும் கிடையாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு வந்த பல நபிமார்களுக்கு பிறகு முதல் கட்டமாக உலகிலேயே மஸ்ஜிதை அமைத்தது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். வரலாறில் பதிவு செய்கிறார்கள், கிமு கிறிஸ்து பிறப்பிற்கு முன் சுமார் 3000 வருடங்களுக்கு முன்னதாகவே கன்னா என்ற தேசத்திலே அரபு சமூகத்தினர் போய் வாழ்ந்து வந்தாங்க. கனா இப்பொழுது இருக்கக்கூடிய ஜோர்டான் பகுதியிலே அரபு கிளையைச் சேர்ந்த சில கூட்டங்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்று உள்ளத்தளவில் நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் தான் ஒரு நபரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபியாக அனுப்புகிறான். அந்த கூட்டத்திலே சிலை வணக்கங்கள் மிக கடுமையாக இருந்தது. சிலை வணக்கம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலாக அந்த கூட்டங்கள் வைத்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை ஆசர் சிலையை வடித்து வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தைகிட்ட சொல்றாங்க, இத கால இப்ராஹிம் லி அபீஹி ஆசர் அதத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹா, எந்த ஒரு சக்தியும் இல்லாத இந்த சிலைகளை போயா நீங்கள் வணங்குகிறீர்கள்? அதற்கு தன்னுடைய சுய தேவையை கூட அதனால் பூர்த்தி செய்ய சக்தியற்ற இந்த சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று தன் தந்தையிடத்தில் கேட்கும் பொழுது, காலு அதத்தஹிதுனா ஹுசுவா, அவர் பயந்து போய் கேட்கிறார், என்ன இவ்வளவு நாள் யாரும் கேட்காத கேள்வியை நீ கேட்கிற, என்கிட்ட பேசின மாதிரி வெளியே போய் பேசிடாதே, உன்னை கொலை செய்து விடுவார்கள். ஆனால் எதற்கும் அஞ்சவில்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தொடர்ந்து பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். கடுமையான சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாலிப வயது வரும் பொழுது அந்த நாட்டினுடைய அரசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்தான். பல நீண்ட வரலாறு அல் குர்ஆன் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறது. நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்ட பொழுது அல்லாஹ்வின் உதவியோடு அந்த நெருப்பு குண்டத்தில் 40 தினங்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அதற்கு பிறகு வெளியே வந்த பிறகு அங்கிருந்து சிரியா தேசத்தை நோக்கி பயணமாகிறார்கள். அந்த நேரத்தில் இருந்த சிரியா தேசம் என்பது பலஸ்தீன பகுதி, லிபியா எல்லாம் சேர்ந்து இருந்த பகுதி. அதுதான் பைத்துல் முகத்தஸ், பாலஸ்தீன பகுதிகள்.
அப்ப கனான் என்ற ஜோர்டானிலிருந்து சிரியாவை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயணமாகி அங்கு என்ன செய்கிறார்கள்? முதல் முதலிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தேசத்திலே தங்குகிறார்கள். அந்த தேசத்தில் தங்கி அங்கிருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள் வாழ்க்கை வாழுகிறார்கள். வாழ்ந்து அங்கு திருமணமும் நடக்கிறது. அந்த இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அரசர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த அரசர் மிக மோசமான குணமுடையவராக இருந்தார். மோசமான குணமுடையவராக இருக்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்திலேயே திருமணம் முடித்த அந்த மனைவியை பார்க்கிறார். அந்த அரசர் பிரியம் கொள்கிறார். ஆனால் அல்லாஹ்வினுடைய உதவியினால் அந்த அரசர் மிக சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார். நபிமார்களுடைய மனைவிமார்களை தவறான வழிக்கு முயற்சி செய்து அழைத்த அரசர் அல்லாஹ்வினுடைய வேதனை வந்தவுடன் பயந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்றாரு, உங்க மனைவியை கூட்டிக் கொண்டு வேகமாக செல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒரு ஆளை அன்பளிப்பாக வேலை ஆளை தருகிறேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒரு பணிப்பெண்ணை கொடுத்தார். அவங்க பேர் தான் ஹாஜரா. ஹாஜரா அம்மையாரை அழைத்து கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தை நோக்கி பயணமாகிறார்கள். எகிப்தை நோக்கி பயணமாகிறார்கள். முதல் கட்டமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து தூரமாக சவுதி அரேபியாவிற்கு வந்து முதல் கட்டமாக ஒரு மஸ்ஜிதை அமைக்கிறார்கள். அதுதான் மஸ்ஜிதுல் ஹரம், இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கா. அல்ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வலி யௌமின், உலகிலேயே முதல் முதலாக கட்டப்பட்ட மஸ்ஜித் மஸ்ஜிதுல் ஹரம் மக்கா. அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நேராக எகிப்தை நோக்கி இப்பொழுது இருக்கக்கூடிய சிரியா பக்கம் பயணமாகி அங்கு ஒரு மஸ்ஜிதை அமைக்கிறார்கள். அதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா. முதல் கட்டமாக நபி அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, மன் பனா மா பனா லில் மஸ்ஜிதுல் அக்ஸா மின் அவ்வலி யௌமின், முதல் முதலில் உலகத்தில் கட்டப்பட்ட மஸ்ஜிதின் பெயர் என்ன என்று பெருமானாரிடத்தில் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹரம். முதல் கட்டமாக அமைக்கப்பட்டது மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லும் பொழுது மின்சானி இரண்டாவதாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அடுத்து இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளி அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. பாரக்னா ஹவுலஹு, குர்ஆன் அடிக்கடி சொல்லி காட்டும், அதை நாம் சிறப்புப்படுத்தி இருக்கிறோம், சங்கையான பூமியாக அதை நாம் ஆக்கி இருக்கிறோம் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி முடித்த உடனே அந்த அதே காலத்திலேயே ஹாஜரா அம்மையாருக்கு பிறந்தது சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பூமியில் இருந்து பலஸ்தீன பகுதியில் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அது நீண்ட நெடிய வரலாறு, அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டே இருக்கும். வைது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித் மினல் பைத்தி வ இஸ்மாயில். அந்த பூமியில் அல்லாஹ்வினுடைய நபிமார்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றிக் கொண்டே இருந்தார்கள். அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இருந்த பிறகு அதற்கு அது நீண்ட வரலாறு அல் குர்ஆன் சொல்லும். அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வேறு ஒரு பகுதியில் இருந்தார்கள். வேறு ஒரு பகுதியில் இருந்தாங்க. கன்ஆன் என்னும் அரபு தேசத்தில் இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ரொம்ப ஆசை, எப்படியாவது பலஸ்தீன பகுதியில் நாம் போய் இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனா அந்த ஆசைக்கிணங்க அந்த பலஸ்தீன பகுதியில் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் செல்லுவதற்கு ஆசைப்பட்டார்கள். ஆனால் அந்த கூட்டம் சொல்லுகிறது, உதுகுலுல் முகத்தஸத்தல்லதி குன்னா ஃபீஹா இன்னஹும் கௌமுன் ஜப்பாரின். அந்த கூட்டம் சொல்லுது, மூசா நீங்க போறதுக்கு ஆசைப்படுறீங்க, ஆனா உள்ள இருக்கிறது ரொம்ப கொடூரமான கூட்டம், நம்மை கொலை செய்து விடுவார்கள். இதுஹபா அந்த வரப்புக்க ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த கூட்டம் சொல்லுது, நீங்களும் உங்க ரப்பு போங்க, நாங்க இங்க உட்கார்ந்துக்கிறோம், நாங்க இங்க இருக்கிறோம், நீங்களும் உங்க ரப்பும் செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுதே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆசை கொள்கிறார்கள். ஆனால் உள்ளே நுழைய முடியாத நிலையிலேயே அல்லாஹ்விடத்தில் துஆவை செய்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த மஸ்ஜிதிற்கு செல்லுவதற்கு கூட என்னால் முடியவில்லை, இருந்தாலும் என்னுடைய உயிர் அந்த மஸ்ஜிதை பார்த்துவிட்டு பிரிய வேண்டும், அதற்காக வேண்டி எனக்கு தௌஃபீக் செய் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆவை செய்கிறார்கள். அந்த துஆவினால் கூட அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படாத நிலையிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்க்க முடியாத நிலையிலேயே அவர்கள் வஃபாத்தானார்கள். வரலாறு பேசுகிறது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு அந்த சன்ஆன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு யூசா பின் நூன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு தூதர் வந்தார். அதே காலத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவர் ஆட்சி செய்தார். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய பெரிய பொறுப்பாளியாக அவர் திகழ்ந்தார். அதற்கு பிறகு இவருடைய சந்ததியில் ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் இருந்த கொடூரமான அரசர் ஜாலூத் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர் மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த ஜாலூத் என்ற அரசரை போர் தொடுக்கிறார்கள். போர் தொடுத்து அவர்களை வெற்றி கொள்கிறார்கள். வகத்தல தாவூத்து ஜாலூத்த வ ஆதாஹுல்லாஹுல் முல்க். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான். ஜாலூத்திடத்திலிருந்து பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீன பகுதியை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி கொள்ளுகிறார்கள். அதைத் தொடர்ந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய கையிலே இந்த பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீன பகுதி வருகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் முன்னால் உள்ள தன்னுடைய மூதாதையர்களை போன்றல்ல, எல்லா விதமான ஆட்சியையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். வலுவான ஆட்சியை கொடுத்திருந்தான். நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, ஜின் இனம், மனித இனம் அத்தனையும் அவர்களுக்கு கட்டுப்பட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை புனர் நிர்மாணம் செய்கிறார்கள், முழுமையாக கட்டி முடிக்கிறார்கள். கட்டி முடித்துவிட்டு மூன்று துஆக்களை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்கிறார். முதல் துஆ, யா அல்லாஹ், நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு உன்னுடைய கட்டளைக்கு உட்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும், என்னுடைய தீர்ப்பில் ஏதேனும் தவறு வந்துவிடக்கூடாது. முதல் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இரண்டாவது துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிடத்தில் கேட்கிறார்கள், ரப்பி ஆதி முல்கன் லா யம்பகி லி அஹதின், யா அல்லாஹ், எனக்கு கொடுக்கப்படுற மாதிரி ஆட்சி உலகத்தில் வேறு யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு ஆட்சியை எனக்கு கொடு என்று துஆவை கேட்கிறார்கள். அல்லாஹ் அதை கபூல் செய்தான். சிறந்த ஆட்சியை அவர்கள் செய்தார்கள். மூன்றாவது துஆ, யா அல்லாஹ், இப்பள்ளியில் யாரெல்லாம் தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ, மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சென்று யார் தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உம்மத்தி முஹம்மதியா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்களே, மன் ஸல்லா ரக்அத்தைன், யார் இரண்டு ரக்அத் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சென்று தொழுகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவர் செய்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஹதீஸில் தெளிவாக இருக்கு. இதனாலே வாழும் காலத்திலே சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, இந்த ஹதீஸை அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டியே மதினா முனவ்வராவிலிருந்து பலஸ்தீன பகுதிக்கு வந்து தொழுது விட்டு செல்லுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இரண்டு ரக்காத்து தொழுவதற்காக வேண்டியே சவுதி அரேபியாவிலிருந்து பலஸ்தீன பகுதிக்கு மஸ்ஜித் அல் அக்ஸாவிற்கு சென்று தொழுகையை நடத்துவார்கள். தொழுதுவிட்டு அந்த பள்ளியில ஒரு டம்ளர் தண்ணீரை கூட குடிக்க மாட்டாங்க. காரணம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்லுவார்கள், நான் இரண்டு ரக்காத்து தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி மாத்திரம்தான் வந்தேன், இந்த எண்ணத்தில் கலப்படம் இருக்கக்கூடாது, நான் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி வந்தேன், மற்ற தேவைகள் நிமித்தமாக வந்து சென்றேன் என்ற எந்த கலப்படம் இல்லாமல் பெருமானாருடைய ஹதீஸை அமல் செய்வதற்காக வேண்டியே இரண்டு ரக்காத்து தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்தேன் என்றார்களே சஹாபாக்கள். யோசித்து பார்க்கிறோம். அப்ப இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய மூன்றாவது துஆ, இந்த மஸ்ஜிதில் யார் பைத்துல் முகத்தஸில் தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் நீ மன்னித்து விடு என்று துஆவை, மூன்று விதமான துஆவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்கிறார்கள். அதற்கு பிறகு நீண்ட நெடிய காலம், நீண்ட நெடிய காலம் இஸ்லாமியர்களுடைய கையிலே அந்த பைத்துல் முகத்தஸ் இருந்து கொண்டே இருந்தது.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும், அதற்கு முன்னதாக, அதற்கு முன்பு ரோமர்களுடைய ஆட்சியின் கையில் இருந்தது. ரோமர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு ரோமர்கள் அந்த பைத்துல் பாலஸ்தீன பகுதியை படையெடுக்கிறார்கள். அவர்கள் அதை வெற்றி கொள்கிறார்கள். இஸ்லாமியருடைய கைகளிலிருந்து அந்த பலஸ்தீன பகுதி பிடுங்கப்படுகிறது. அதற்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் அது அவர்களுடைய கையில் இருந்தது. ரசூலுல்லாஹ் இதற்காக வேண்டி படையெடுத்து போர் செய்து எந்த விதமான ஒரு விஷயத்தையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலங்களில் செய்யவில்லை, போரிடவில்லை, மக்களை துன்புறுத்தவில்லை. அதற்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிறகு ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ உபைதா உடைய தலைமையிலே ஒரு படையை அனுப்புகிறார்கள் பலஸ்தீன பகுதி. படையை அனுப்பி அந்த பலஸ்தீன பகுதியில் இஸ்லாமியர்களுடைய கைவசம் வருவதற்காக முழு வெற்றியையும் அபூ உபைதா செய்து முடிக்கிறார். அபூ உபைதா எந்த விதமான கஷ்டங்கள் இல்லாமல், எந்த விதமான உயிர் சேதங்கள் இல்லாமல் அந்த பலஸ்தீன பகுதியை வெற்றி கொள்கிறார். ஆனால் அபூ உபைதா சொல்லுகிறார், நாங்கள் அந்த பலஸ்தீனத்தில் குறிப்பாக மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்குள்ளே நுழைவதற்கு பார்த்தோம், எங்களால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நுழைய முடியவில்லை, எங்களை தடுக்கிறார்கள். உடனே அங்கு இருக்கக்கூடிய சில பாதிரிமார்கள் சொல்லுகிறாங்க, நாங்க மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுக்கும் சொந்தமானது, இதை நாங்கள் விடமாட்டோம். கிறிஸ்தவ பாதிரியார்கள், யூத பாதிரியார்கள், அத்துணை நபர்களும் சொல்லுகிறார்கள், எங்களுக்கும் சொந்தமானது, அதை நாங்கள் விடமாட்டோம். எதற்காக வேண்டி? உங்களுடைய அமீருல் முஃமினீன் உமர் அவர் எங்களை வந்து பார்க்கணும், அப்படி இருந்தால் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சாவியை உங்களிடத்தில் நாங்கள் தருகிறோம். நேரா அபூ உபைதா செய்தி அனுப்புகிறார் தூதுவரின் மூலமாக, உங்களிடத்தில் தான் அவர்கள் தருவார்கள் என்று சொல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலிருந்து தங்களுடைய தோழர்களோடு ஆலோசனை செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஆலோசனை செய்து, நான் நேராக பலஸ்தீனிற்கு செல்லுகிறேன், அவர்கள் என்னை பார்த்த பிறகு அவர்கள் கண்ணியத்துடன் சாவியை தருவார்கள் என்று தன்னோடு ஒரே ஒரு அடிமையை அழைத்து கொண்டு ஒரே ஒரு குதிரையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பி வருகிறார்கள். அந்த அடிமையிடத்தில் பேசிக்கொள்கிறார்கள், முறை வைக்கிறார்கள். நான் சில மணி நேரங்கள் ஏறி இருப்பேன், அதற்கு பிறகு நீ சில மணி நேரங்கள் குதிரையில ஏறி இருக்கணும், நான் கடிவாளத்தை பிடித்து வருவேன். இப்படியாக முறை வைத்து அடிமை சில நேரம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில நேரம் முறை வைத்து வரும் பொழுது பலஸ்தீன பகுதிக்குள் நுழையும் பொழுது அடிமையின் நேரம் வந்துவிட்டது. அவர் ஏறி உட்கார்ந்திருக்கிறார். ஹலீஃபா அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் தன் குதிரையை பிடித்து கொண்டு நடந்து வருகிறார்கள். பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆட்சியாளர்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நேரம் அது. சிகப்பு கம்பளத்தை விரித்து வைத்துக் கொண்டு மதினா முனவ்வராவினுடைய பேரரசர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நபர் சாதாரண குதிரையில் ஒருவரை தன் அடிமையை ஏறி அமர வைத்து தன்னுடைய கடிவாளத்தை ஒரு அமீருல் முஃமினீன் பிடித்து கொண்டு வருவதை பார்த்தவுடன் மக்கள் எல்லாம் திகைத்து போனார்களாம். அது மாத்திரமல்ல, அவருடைய உடையிலே சுமார் 18க்கும் அதிகமான ஒட்டுக்கள் போடப்பட்டிருந்ததை பார்த்து மிரண்டார்கள் அந்த பலஸ்தீன பகுதிகள் அரசர்கள். இவரை பார்த்தா பெரும் பெரும் ரோம் பாரசீக மன்னர்கள் எல்லாம் நடுங்குகிறார்கள். வேறாக வருகிறார் அபு உபைதா. யா அமீருல் மூமினின், உங்களை மக்கள் இப்படி பார்க்க வேண்டும் என்று விரும்பவில்லை, நான் உடையை தருகிறேன், நீங்கள் உடையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அபு உபைதாவிற்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். யா அபா உபைதா, இதா குல்த கைரக் ஃபஅக்துல் உனுகக், இதே வார்த்தையை வேறு ஒருவர் சொல்லி இருந்தால் அவரை நான் கொன்றிருப்பேன் என்றார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு. அடுத்து சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹ் நம்மளை இஸ்லாத்தை கொண்டே கண்ணியத்தை வைத்திருக்கிறான், யார் ஒருவர் இஸ்லாத்திற்கு மாற்றமான வழிகளில் உலகத்தினுடைய அழியக்கூடிய கண்ணியத்தை தேடுவாரோ அல்லாஹ் அவரை கேவலப்படுத்துவான். நம்மை அல்லாஹ் இஸ்லாத்தை கொண்டு கண்ணியத்தை வைத்திருக்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னவுடன் அமைதியாகி விடுகிறார்கள். ஒருவருக்குரிய கண்ணியம், ஒருவருக்குரிய கடமை இஸ்லாத்தில் தான் இருக்கிறது. அவர் இஸ்லாம் அல்லாத மற்ற வழிகளில் ஒருவர் கண்ணியத்தை தேடுவாரையானால் அல்லாஹ் அவரை உலகத்தில் வைத்தே கேவலப்படுத்துவான் என்றார்கள் உமர் பின் ஹத்தாப். இதை பார்த்த உடனே அங்கிருக்கக்கூடிய பாதிரிமார்கள் சொன்னார்கள், தௌராத்துடைய வேதத்தில், எங்களுக்கு முன் உண்டான வேதத்தில் நாங்கள் படித்திருக்கிறோம், பைத்துல் முகத்தஸை தன்னுடைய ஆடைகளில் 18 ஒட்டுக்கள் போடக்கூடிய ஒரு நபர் வந்து பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளுவார், அவருடைய கரங்களில் நீங்கள் அதனுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சாவியை கொடுத்து விடுங்கள், எங்களுடைய வேதத்தில் நாங்கள் படித்திருக்கிறோம், அதை எங்களுடைய கண் முன்னால் பார்க்கிறோம் என்று யூத பாதிரியர்கள் பேசியது வரலாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா தொடர்ந்து அடுத்து உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் கீழ் கையில் இருந்தது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு ஹசன், அதற்கு பிறகு முஆவியா, அதற்கு பிறகு உமையாக்களினுடைய ஆட்சி, அதற்கு பிறகு மர்வான் வந்தவுடன் மர்வான் என்ற மன்னருடைய கையில் வரும் பொழுது பைத்துல் முகத்தஸ் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை புதுப்பித்து பெரிய அளவிற்கு மஸ்ஜிதாக கட்டிவிடுகிறார். அதுவரைக்கும் அதற்கு பிறகு சிலுவை யுத்தம் ஏற்பட்டது. 1099வது வருடத்திலே ஏற்பட்ட சிலுவை யுத்தத்திலிருந்து இஸ்லாமியர்களுடைய கரங்களிலிருந்து பைத்துல் முகத்தஸ் பிடுங்கப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் அதை ஆட்சி கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஆட்சி கொள்ளும் பொழுது அதற்கு பிறகு சுமார் 100 வருடங்கள் 1187ஆம் ஆண்டு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய ஒரு இளம் அரசர் அந்த பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளுகிறார். வெற்றி கொண்டு அந்த மஸ்ஜிதிற்குள் நுழைகிறார். அந்த மஸ்ஜிதிலே குதிரைகள் கட்டப்பட்டு இருந்தது. அந்த மஸ்ஜிதில் அசுத்தங்கள் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி தங்களுடைய கரங்களாலே அந்த மஸ்ஜிதுகள் அத்துணையும் சுத்தம் செய்கிறார், தொழும் இடங்களாக மாற்றுகிறார். யோசித்து பார்க்கிறோம், வரலாறு நெடுங்க இந்த மஸ்ஜித் பலஸ்தீன பகுதி இரத்தத்தால் தோய்க்கப்பட்டிருந்தது. வரலாற்றில் எழுதுகிறாங்க, 70,000 இஸ்லாமியர்கள் இந்த பைத்துல் முகத்தஸிற்காக வேண்டிய கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குதிரையினுடைய பாதங்கள் நனையும் அளவிற்கு அந்த மஸ்ஜிதினுடைய சுவர்கள் இரத்தத்தால் நிரம்பி இருந்தது. வரலாற்றில் பதிவு செய்கிறார். இன்றைக்கு சர்வசாதாரணமாக இந்த மஸ்ஜிதுகளை நாம் வரலாறாக வெறும் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னால் பெரிய வரலாறு இருக்கிறது. எனவே இந்த பைத்துல் முகத்தஸ் பெருமானார் சொன்னார்களே, என்னுடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள், ஃபத்ஹு பைத்துல் முகத்தஸ், கியாமத்தினுடைய நெருக்கம் அடையாளம் அங்கிருந்து தான் ஆரம்பமாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட இந்த பைத்துல் முகத்தஸ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடைசி வரைக்கும் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய கரங்களில் அல்லாஹ் நிலைக்கச் செய்திருப்பானாக. இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லா சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் தவிடுபடியாக ஆக்கி விடுவானாக. நிரந்தரமாக இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் உலகத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக.